ஓசூர் அருகே பேட்டராய சுவாமி கோவில் தேரோட்டம்- லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டனர். பக்தர்கள் பக்தி கோஷங்கள் முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்தனர். விழாவில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையில் பழமையான மற்றும் பிரசித்தி பெற்ற சவுந்தரவள்ளி சமேத ஸ்ரீ பேட்டராய சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்வார்கள். இந்த ஆண்டு தேர் திருவிழா வெகு விமர்சையாக தொடங்கியது. இதனையொட்டி நேற்று இரவு ராமபாண நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்ச்சியாக இன்று தேரோட்டம் நடைபெற்றது. விழாவில் மாவட்ட கலெக்டர் தினேஷ்குமார், தேன்கனிக்கோட்டை பேரூராட்சி தலைவர் சீனிவாசன், ராமச்சந்திரன் MLA, Hosur mayor S A. Sathya மற்றும் எம்எல்ஏ வைப்பிரகாஷ், அதிமுக நிர்வாகி ஜெயபிரகாஷ், தேன்கனிக்கோட்டை பேரூராட்சி முன்னாள் தலைவர் நாகேஷ், 17வது வார்டு கவுன்சிலர் மாது பழனிசாமி, செயல் அலுவலர் மஞ்சுநாத் ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். இதில் பக்தர்கள் பக்தி கோஷங்கள் முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இந்த விழாவில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடக மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செண்டை மேள இசை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தேர் திருவிழாவை ஒட்டி இன்று அன்னதானம், நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி ஆகியவை நடைபெற்றது. இரவு 9 மணிக்கு மேல் சம்பூர்ண ராமாயண நிகழ்ச்சி நடக்கிறது. வெள்ளிக்கிழமை நாளை இன்னிசை கச்சேரியும் வான வேடிக்கை நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றது. விழாவையொட்டி கிருஷ்ணகிரி மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் தங்கதுரை தலைமையில் தேன்கனிக்கோட்டை துணை போலீசார் சூப்பிரண்ட் ஆனந்தராஜ், இன்ஸ்பெக்டர் கணேஷ்குமார் மற்றும் தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, தளி, கெலமங்கலம், ராயக்கோட்டை, உத்தனப்பள்ளி ஆகிய போலீஸ் நிலையங்களிலிருந்து 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தி கண்காணித்து வருகின்றனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை செயல் அலுவலர் மற்றும் கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர். தேர் திருவிழாவை ஒட்டி தேன்கனிக்கோட்டை நகரமே விழா கோலமாக காணப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.